அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மகாபாரதத்திலிருந்து ஒரு முக்கியமான செய்தி ஒன்று நம்ம பார்க்க போகிறோம். மகாபாரதம் என்று சொல்லும்போதே நமக்கு வந்து இரண்டு அணிகள் ஞாபகத்து வருவாங்க. ஒன்று பாண்டவர்கள், இன்னொன்று கௌரவர்கள். ஸோ இரண்டு பேருமே அந்த பதினெட்டு நாட்கள் போர்கள் நடந்தது. ஸோ கௌரவர்கள் அணியில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய படம் இருந்துச்சு. பாண்டவர்கள் அணி கௌரவர்கள் அணிக்கு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப கம்மியான படைகளை தான் இவங்க வச்சுருந்தாங்க. ஆனால் இறுதியில் பாண்டவர்கள் தான் ஜெயித்தாங்க. ஏன்? ஏன்னா கிருஷ்ண பகவான் பாண்டவர்களுக்கு துணையாக இருந்து அவர்களுக்கு அந்த வெற்றியை வாங்கி கொடுத்தார். கௌரவர்கள் அணியில் மிக திறமசாலிகள் நிறைய பேர் இருந்தாங்க. இருந்தாலும் அவர்கள் தோற்கடிக்கப்பட்டார்கள். அந்த கௌரவர்கள் அணியில் மிக முக்கியமான நபர்கள் சில பேர் இருந்தாங்க. அதில் ஒருத்தர் பீஷ்மர் பிதாமகர். அவர்கிட்ட ஒரு ஸ்பெஷலான வரம் ஒன்று இருந்தது. என்னன்னா, தான் எப்போ சாகணும்னு நினைக்கிறோமோ அப்போ தான் சாகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு வரத்தை அவர் வச்சிருந்தார். மிக திறமசாலியான அவர், மிக பலசாலியானவர். போரில் அவர் இது வரைக்கும் யாரும் ஜெயிச்சதே கிடையாது. அப்பேற்பட்டவர் தான் அந்த கௌரவர்களுக்கு தளபதியாக இருந்தவர். ஆனால் இறுதியில் இறைவன் அவர்கள் முன்னாடி எதிர்த்து நின்று அந்த பீஷ்மரை அழிச்சார். இரண்டாவது துரோணாச்சாரியர். எல்லாருக்கும் குருவாக இருந்தவர். பாண்டவர்களுக்கும் அவர் தான் குருவாக இருந்தார், கௌரவர்களுக்கும் அவர் தான் குருவாக இருந்தார். அப்பேற்பட்ட மிகப்பெரிய ஞானி, சாஸ்திரங்களையும் அஸ்திரங்களையும் கற்று தேர்ந்தவர். அவரோட மாணவர்களுக்கு பல அஸ்திர வித்தைகளையெல்லாம் கற்றுக் கொடுத்தவர். அப்பேற்பட்ட துரோணாச்சாரியையும் கிருஷ்ண பகவான் அவர்களை எதிர்த்து அழிச்சார். மூன்றாவது, தானத்தில் மிக சிறந்து விளங்கிய கர்ணன். தானத்தில் கர்ணன் தான் சிறந்தவன் அப்படின்னு சொல்லி ஒரு முறை கிருஷ்ண பரமாத்மா சொல்லும் பொழுது பீமர் வந்து கிருஷ்ணன்ட்ட கேட்பார், எப்படி கிருஷ்ணா சொல்கிறீங்க, எங்கள் அண்ணன் தர்மர் தான் சிறந்தவர், நீங்கள் வந்து கர்ணனை சிறந்தவன் சொல்கிறீங்களேன்னு.
உடனே இவருக்கு புரிய வைக்கிறதுக்காக கிருஷ்ண பகவான் ஒரு பெரிய தங்கத்திலான மலையை உருவாக்குனார். உருவாக்கி பாண்டவர்களை கூப்பிட்டு, இன்று இரவுக்குள்ள இந்த மலையை வந்து நீங்கள் தானமாக கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். உடனே பாண்டவர்கள் அனைவரும் என்ன பண்ணுவாங்கன்னா, ஊரில் இருக்க எல்லா மக்களையும் வர வச்சு அந்த தங்க மலையை வெட்டி வெட்டி எல்லாருக்கும் கொடுப்பாங்க. ஒரு நாள் முழுக்க ஆயிடும், அவங்களால பாதி மலையை கூட கொடுக்க முடியாது. கடைசியில் தங்களோட தோல்வியை கிருஷ்ண பரமாத்மாட்ட ஒத்துப்பாங்க. உடனே கிருஷ்ணன் கர்ணனை கூப்பிட்டு, இந்த மலையை தானமாக கொடுத்துரு ஒரு இரவுக்குள்ள அப்படின்னு சொல்லுவார். கர்ணன் ஒரு ஆளை வர வைப்பார். அந்த ஆளை கூப்பிட்டு, இந்த மலையை நீ தானமாக எடுத்துக்கப்பா அப்படின்னு சொல்லி முடிச்சிடுவார் ஒரு நொடியில். அப்போ தான் பீமனுக்கு புரியும், தானம் பண்ணணுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கறத விட ஒரேடியாக கொடுக்குற மனசு பெரிய மனசு வேணும் அப்படின்ட்டு. ஸோ அப்பேற்பட்ட சிறந்து விளங்கிய கர்ணன் இறுதியில் அழிக்கப்பட்டார் கிருஷ்ண பரமாத்மா முன்னாடி. இதுலேருந்து நமக்கு என்ன தெரிய வருது? மூன்று பேருமே மிக திறமசாலிகளாக இருந்தவங்க, பலசாலியாக இருந்தவங்க, ஞானத்தில் சிறந்து விளங்கினவங்க, நிறைய தான தர்மங்களை பண்ணவங்க. ஆனால் இறுதியில் கடவுள் அவங்கள எதிர்த்து அவங்கள அழிச்சார். ஏன்? ஏன்னா அவங்க எந்த பக்கம் இருக்காங்கன்றத பொறுத்து தான். அவங்க மூணு பேருமே அதர்மத்தின் பக்கம் இருந்தாங்க, அதர்மத்துக்கு ஆதரவாக இருந்தாங்க. அதனால தான் இறைவன் அவங்கள திறமசாலியாக இருந்தாலும் ஞானியாக இருந்தாலும் தானம் தர்மங்கள் பண்ணியிருந்தாலும் அவர்களை இறைவன் அழிச்சார். நண்பர்களே, இதிலிருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? நம்மளோட வாழ்க்கையும் இந்த மகாபாரதம் போர்க்களம் மாதிரி தான். நாம் எதுக்கு ஆதரவாக இருக்கோம் அப்படின்றத சிந்தித்து பார்க்கணும். அதர்மத்துக்கா தர்மத்துக்கான்று. நாம் என்னதான் மிகப்பெரிய திறமசாலியாக இருந்தாலும், நாம் என்னதான் ஞானியாக இருந்தாலும், பல கல்விகள் படிச்சிருந்தாலும், நாம் என்னதான் தான தர்மங்கள் பண்ணியிருந்தாலும், நாம் தர்மத்தின் பக்கம் நிற்கிறோமா அதர்மத்தின் பக்கம் நிற்கிறோமா என்றது தான் மிக முக்கியமான ஒரு கேள்வி.
இறைவன் உங்கள் கூட கை கோர்த்துக்கிட்டு வருவார் நீங்கள் தர்மத்தின் பக்கம் இருந்தீங்கன்னா. நீங்கள் அதர்மத்தின் பக்கம் இருந்தீங்கன்னா உங்களை எதிர்த்து நிற்கிறது இறைவனாக தான் இருப்பார். மக்களே, சிந்தியுங்கள். உங்கள் வாழ்க்கை எந்த பக்கம் போய்கொண்டிருக்கின்றது? தர்மத்தின் பக்கமா, அதர்மத்தின் பக்கமா? சிந்தித்து செயல்படுங்கள். நன்றி, வணக்கம்.